<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. செல்லான் கிழவன் இருப்பின் நிலம்புலந்து இல்லாளின் ஊடிவிடும் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ செல்லான் கிழவன் அப்படின்னு சொன்னோமா, ஒரு வீட்டை தேடி வந்து ஒரு கணவன் இல்லைன்னா ஒரு தலைவன் வந்து போகலை, வீட்டுக்கே வர்றதில்லைங்க அவர். செல்லான் கிழவன், அந்த எப்படி அந்த வீட்டு உரிமையாளர் போல் அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் இருப்பின் அவர் அந்த நிலத்தையே போய் பார்க்க போகல. எப்படி வீட்டை பார்க்க போகலையோ அது போல் நிலத்தை பார்க்கலையாம். இருப்பின் நிலம் புலந்து அப்படின்னா இந்த நிலம் வந்து வெறுத்து போய் வாடி போய் இல்லாளின் ஊடி விடும் ஊடிவிடும் அப்படின்னு நம்ம மனைவியை போல கோபப்பட்டு ஊடல் கொள்ளுமா. அதாவது நிலம் வந்து மனைவியை போல கோபப்பட்டு ஊடல் கொள்ளும். எப்பொழுது? அந்த நிலத்தின் உரிமையாளர் யார்? உழவன் வந்து அந்த நிலத்தை வந்து அடிக்கடி பார்க்கல, தினந்தோறும் பார்க்கலன்னா மனைவி போல அந்த நிலமும் வருத்தப்படுமா, ஊடல் கொள்ளும் அப்படின்னு எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. அப்போ உழவர்கள் என்ன பண்ணணும்? தினந்தோறும் போயிட்டு அந்த வயலை வந்து பார்க்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.